பாதாம் சாப்பிட்டால் இதய நரம்பு மண்டல செயல்பாடுகள் மேம்படும். ஆய்வில் கண்டுபிடிப்பு. வழக்கமான சிற்றுண்டிகளுக்கு பதிலாக பாதாம் சாப்பிடுவது மன அழுத்தத்தின் போது ஏற்படும் HRV வீழ்ச்சியை குறைக்கும். லண்டனின் கிங்ஸ் கல்லூரியின் ஆராய்ச்சியாளர்கள் பாதாம் உணவுப் பொருட்களை சாப்பிடுவதால் ஏற்படும் ஆரோக்கிய மேம்பாடுகள் குறித்து ஆய்வு நடத்தினர். இந்த ஆய்வில் ஆராய்ச்சியாளர்கள் பங்கேற்பாளர்களின் நிகழ்நேர இதய துடிப்பு மற்றும் இதய துடிப்பு மாறுபாடு ஆகியவை அளவிடப்பட்டது. இது குறித்து கிங்ஸ் கல்லூரியின் மருத்துவர் வெண்டி ஹால் கூறுகையில், வழக்கமான சிற்றுண்டிகளுக்கு பாதாமை மாற்றுவதற்கான எளிய உணவு பாதாம் ஆகும். இதய துடிப்பு கட்டுப்பாட்டை மேம்படுத்துவதன் மூலம் மன அழுத்தத்தின் பாதகமான இருதய பாதிப்புகளுக்கு பின்னடைவை அதிகரிக்கும் என்பதை இந்த ஆய்வு காட்டுவதாக கூறினார். ஆய்வில் வெளிவந்த முக்கிய முடிவுகள்: பாதாம் சாப்பிட்டவர்கள் மற்றும் சாதாரணமான உணவு கட்டுப்பாட்டில் இருந்தவர்கள் இரண்டு குழுக்களுக்கும் உடல் எடையில் எந்த மாற்றங்களும் இல்லை. ஆனால் பாதாம் குழு உணவு தரத்தை மேம்படுத்தியது. அதிக நார்ச்சத்து, நிறைவுறா கொழுப்புகளின் நிறைவுற்ற கொழுப்புகளின் சாதகமான விகிதம், அதிகரித்த மெக்னீசியம், பொட்டாசியம், வைட்டமின் இ மற்றும் ரைபோஃபிளாவின் மற்றும் மொத்த கார்போஹைட்ரேட், ஸ்டார்ச், இலவச சர்க்கரைகள் மற்றும் சோடியம் குறைந்தது. அழுத்தத்தின் போது பாதாம் சிகிச்சையை தொடர்ந்து HF சக்தி 124 MS2 கட்டுப்பாடுடன் ஒப்பிடும் போது அதிகமாக இருந்தது. LF/HF விகிதம் கட்டுப்பாடுடன் ஒப்பிடும் பொழுது 1 குறைவாக இருந்தது. மன அழுத்தத்தின் போது மற்ற குறியீடுகளில் வேறுபாடுகள் எதுவும் காணப்படவில்லை. ஓய்வெடுக்கும் நிலையில் தலையீட்டை தொடர்ந்து HRV குறியீடுகளின் மாற்றத்தில் சிகிச்சை குழுக்களிடையே குறிப்பிடத்தக்க வேறுபாடுகள் எதுவும் இல்லை. இந்த ஆய்வு பாதாம் இதய ஆரோக்கியமான உணவின் ஒரு பகுதியாக எப்படி இருக்கும் என்பது பற்றிய புதிய ஆராய்ச்சி முடிவுகளை வழங்குகிறது. வழக்கமான சிற்றுண்டிகளுக்கு பதிலாக பாதாம் சாப்பிடுவது மன அழுத்தத்தின் போது ஏற்படும் HRV வீழ்ச்சியை குறைக்கும். இதனால் இதய செயல்பாடு மேம்படும். LDL கொழுப்பை குறைத்தல் மற்றும் இரத்த நாளங்களின் செயல்பாட்டை மேம்படுத்துதல் போன்ற பாதாமை உட்கொள்வதன் பிற இதய ஆரோக்கிய நன்மைகளுடன் மன அழுத்தத்திற்கு இருதய நெகிழ்ச்சியை அதிகரிக்கும் ஆற்றல் இந்த உணவு உத்திக்கு உண்டு.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.